Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அவரைக்காய் புலாவ் பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிடலாங்க. அவரைக்காய் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கிறேங்க. அது ஒரு டம்ளரு அரிசி ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சிங்க, நாலு பல் பூண்டு எல்லாம் தொளிச்சிட்ருக்குறேங்க. அப்புறம் இன்றைக்கி அமாவாசை நாள் அதுவுமா மத்தியானம் பன்னெண்டரைக்கு மேலே அமாவாசை தொடங்குதுங்க. அந்த நாள் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி, அரிசி ஒரு ஸ்பூனுங்க, வெல்லம் கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஆயில் வந்துங்க நல்லெண்ணெய் தீபை வந்து ஏற்றிங்க. ஒத்த விளக்கு தான் ஏற்றணுங்க. மண் விளக்கில் ஏற்றி வெளியில் நிலவாசலில் வச்சுருங்க. இன்றைக்கி பித்திருக்கள் எல்லாம் வருவாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த நாள் அதுவுமா அவங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு நம்மளை நம்ம நினச்சி தான் அவங்க எடுத்து வச்சுருக்காங்கங்கிற ஒரு சந்தோஷங்க. இந்த நாள் நீர்நிலைகளாக இருக்கிற இடங்களில் போய் நம்ம வந்து திதி கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லதுங்க. அமாவாசை நாள் நம்ம திதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களை நினச்சி வீட்டில் வந்து சாப்பாடு படைச்சி சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து நான் இன்றைக்கி விளக்கெல்லாம் எடுத்து இப்போ ஒரு மணிக்கு மேலே எடுத்து வச்சிட்டேங்க. எடுத்து வச்சுட்டு தாங்க காலையில் சாப்பிட்லைங்க. அவரைக்காய் காக்கில் எடுத்து வச்சுட்டேங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம். அவரைக்காய் வந்துங்க ரொம்ப சன்னமாக வெட்டாத நீங்கள் கொஞ்சம் இப்போ பெருசாக வெட்டுங்க. இந்த அளவுக்கு வெட்டணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய்ங்க, ரெண்டு இல்லைன்னா மூணு கூட போட்டுக்கோங்க. நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சிங்க. அதில் நம்ம தேங்காய் வந்துங்க ஒரு அரை மூடி திருகி வச்சுருக்கேங்க, அது போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை நல்லா கை நிறைய போடுங்க. இந்த அளவுக்கு போட்டு இது மூடி அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தேங்காய் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சுட்டேங்க. ஆயில் விட்டுக்கலாங்க. நான் நெய் தான் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கிறேன். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய் போட்டிருக்கிறேங்க. நீல வாக்கில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்குங்க. கருவேப்பிலையும் ஒரு கீத்து இதோடு ஆட் பண்ணி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் காக்கில் கட் பண்ணி வைக்கிறேங்க, அதை போட்டுக்கலாங்க. நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேங்க. அதனால் அந்தளவுக்கு அவரைக்காய் போட்டிருக்கிறேன். அவரைக்காய் நல்லா வணங்கணுன்னா கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. போட்டுட்டு அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க.
அவரைக்காய் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு சிலரெல்லாம் அவரைக்காய் வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி செ செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. அரிசி ஊற வச்ச அரிசியை வந்து நல்லா கழுவி ஆட் பண்ணிக்கிங்க. எங்களுது பொன்னி அரிசியே நல்லா நீல வாக்கில் நல்லா இருந்துன்னு நான் அதே போட்டேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாஸ்மதி அரிசி போடுங்க. நல்லா பரட்டி விட்டுட்டுங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. ஊற்றி விட்டு ஒரு நல்லா கல கலக்கி விட்டுங்க. மூடி வச்சிடலாங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்குங்க. ரெண்டு விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். ஒரு கல கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே தயிர் பச்சடிக்கு ரெண்டு பண்ணிக்கலாங்க. நான் ஒரு பத்து ரூபா தயிர் பாக்கெட் வாங்கி போட்டுங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வந்து ஒரு கையளவுக்கு போட்டுங்க. சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கிறேங்க. போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் கூட தயிர் வேணும்னா நம்ம ஊற்றலாங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. தேவையான சால்ட் உப்பு போட்டுக்குங்க. அந்த தயிர் அளவுக்கு சால்ட் உப்பு போடுங்க, போதும். நான் இந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க தயிர். இன்னும் வேணாலும் நீங்கள் தயிர் ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிங்க. கலக்கிறதுனால நான் நல்லா பெரிய பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிங்க. ஏன்னா வெங்காயம் அதிகமாக இருக்குதுங்க. அதனால் பெரிய பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டேங்க. அந்த கப்பை கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிடலாங்க. இந்த பதத்துக்கு தயிர் பச்சடி இருந்தால் போதுங்க. அதுவும் ரெடி பண்ணிக்கலாங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் ஆட் பண்ணனால கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்திட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு சர்வ் பண்ணிடலாங்களா? சர்வ் பண்ணிடலாங்க. காலையில் பழம் ஒன்று வச்சுட்டேங்க. நெல்லிக்காய் வச்சுருக்கேன். அவர் வந்தால் சாப்பிடுவாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அப்படியே சுட சுட சாப்பிடும்போது காலை அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோடு நம்ம வந்துங்க பழமும் ஒன்று வச்சுருக்கேங்க. ஏன்னா காலையிலேயும் நைட்டு ரெண்டு நேரம் விரதங்க, மத்தியானம் மட்டும்தான் சாப்பிட போகிறோம். Thank you for வாட்சிங் மக்களே. Bye friends.